செவன் பாயிண்ட் செவன் மில்லியன் பீப்புள் ஜெயிலில் இருப்பாங்க ஆனால் இப்போ இருக்கிறது வரும் ஜெயில இருக்காங்க அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் தான் ஜெயிலில் இருக்காங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க சமூகத்தோட நம்ம இந்து சிவிலைசேஷனோட சோஷியல் ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல் இந்த கல்ச்சுரல் கேபிட்டல் இதையெல்லாம் வெகு வேகமாக சீரழிச்சுட்டு இருக்கோம் இப்போ அந்த கேபிட்டல் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இப்போதைக்கு நமக்கு எல்லா நல்லதும் இந்த சனாதன இந்து சிவிலைசேஷன் கொடுத்த நல்லது ஆனா வேக வேகமா அதை சிதைச்சிட்டு இருக்கிறதுனால அடுத்த தலைமுறைகளுக்கு அது இல்லாமல் இந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் காட்டுற ஜெயில் சென்ட்ரிக் லீகல் ஈகோ சிஸ்டம் லைஃப் ஸ்டைல நோக்கி வேக வேகமா ஓடிட்டு இருக்கீங்க விழித்து கொள்ளுங்கள் இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க நம்ம சொன்னேன் ஜென்சி புரட்சி எல்லாம் வேலைக்காகாது ஜென்சி புரட்சி எல்லாமே பாத்தீங்கன்னா இருக்கிறதையும் சீரழிச்சு விட்டுரும் சேர இழுத்து தெருவில் விட்டு ஓடி போயிடுவானுங்க அந்த புரட்சியை யார் தூண்டி விடுறாங்களோ அவங்களுக்கு சகாயமா

இன்னமும் சனாதன இந்து தர்மம் உயிரோட இருக்கே தவிர்த்தி அடைந்த முக்தி அடைந்த விழிப்படைந்த தனி மனிதர்கள் தான் இன்னமும் இந்த சனாதன ஹிந்து ஈக்கோ சிஸ்டத்தை உயிரோட வச்சிருக்காங்களே தவிர அதனால தனி மனித விழிப்பு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் குறிக்கோளாக இருக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலங்க முதல் குறிக்கோள் உங்கள் எல்லாருக்குமே உங்கள் உடலை பற்றி உங்கள் மனதை பற்றி உங்கள் உயிரை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்துக்கள் சரியானதாகவும் முழுமையானதாகவும் மாற வேண்டும் வேற ஒன்றுமே தேவையில்லை உங்களுடைய உடல் மனம் இவைகளை பற்றிய கருத்துக்கள் தெளிவாகுமானால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உணவு உடை வாழ்க்கை பழக்கம் எல்லாமே அலைன் ஆயிடும் இந்த கான்சியஸ் லிவிங் அலைன் ஆயிடும் என்லைட்டன் லிவிங் அலைன் ஆயிடும் ஜீவன் முக்த வாழ்க்கைக்கு அலைன் ஆயிடும் அடிப்படையாக செய்ய வேண்டிய இந்த தனி மனித விழிப்புனா என்னன்னு தனி மனித ஆன்மீக விழிப்பு முண்டகோ பருஷத்தில் ஒரு அருமையான கதை இந்த கதையை புரிஞ்சு ரெண்டு பறவைகள் மிக நெருங்கிய நண்பர்கள் ஒரே மரத்துல இருக்கு அதுல ஒரு பறவை மரத்து மேல உச்சியில இருக்கு அமைதியா உட்கார்ந்துருக்கு தங்க ஒளியோடு தக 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 அவ்வளவு இனிமையாக அமைதியாக உட்காந்துருக்கு இன்னொரு பறவை கொஞ்சம் சின்ன பறவை கீழே ஒரு கிளைக்கும் இன்னொரு கிளைக்கும் தாவி தாவி ஓடிட்டு இருக்கு திடீர்னு ஒரு கிளையில தாவி பழத்தை சாப்பிடுது அது ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு இனிமையான பழம்னு நல்லா ருசிச்சுட்டு இன்னொரு கிளைக்கு தாவி இன்னொரு பழத்தை சாப்பிடுது அது ஆனால் கசப்பான பழமாக இருக்குது உடனே துப்பிட்டு வே வேன்னு கஷ்டப்பட்டு நொந்துட்டு மரத்தையும் வாழ்க்கையும் சுத்தி இருக்கவங்களையும் எல்லாரையும் திட்டிட்டு ஆனா சும்மா இருக்க முடியல ஏன்னா ஏற்கனவே ஒரு ருசியான பழத்தை சாப்பிட்டதுனால ஒருவேளை இந்த பழம் ருசியா இருக்குமோ அப்படின்னு இன்னொரு பழத்தை ஜம்ப் பண்ணி சாப்பிடுது இன்னொரு கிளைக்கு ஜம்ப் பண்ணி அந்த இன்னொரு பழத்தை சாப்பிடுது ஒரு தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு பழங்கள் ரொம்ப கசப்பாகவும் உண்ணவே முடியாததாகவும் கொடுமையான உணர்வை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு ஆனா திடீர்னு ஒரு பழம் கொஞ்சம் சுவையோட இருக்கு முதல்ல சாப்பிட்ட அளவுக்கு இனிப்பா இல்லைனாலும் இந்த கசப்பிலிருந்து கொஞ்சம் குறைந்த கசப்போடு கொஞ்சம் இனிப்போடு இருக்கு உடனே அதுக்கு அதுக்கு அந்த பறவைக்கு உற்சாகம் வந்துருது ஆஹா பரவாயில்ல அப்போ திரும்ப ஆரம்பிக்குது திடீர்னு ஒரு பழம் இனிப்பா வருது ஆனா பல பழங்கள் கசப்பாக வருது இப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கு அழுந்து கேளுங்கள் இந்த சின்ன பறவை இங்கேயும் அங்கையும் இந்த கலையிலையும் அந்த கலையிலையும் தாவி இந்த புளிப்பு பழம் கசப்பு பழம் இனிப்பு பழம் இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு காலகட்டத்துல ரொம்ப கொடுமையா நிறைய கசப்பு பழங்களாவே இருந்ததுனால இது என்னடா இது ஒரே ஒரு இனிப்பு பழம் வந்தா நூறு கசப்பு பழம் வருது அப்படின்னு குழம்பி துயருற்று மெதுவா மேல பாக்குது தன்னுடைய நண்பனாகிய ஆகிய அந்த பறவை எந்த சலனமும் இல்லாம அமைதியா இந்த என்லஸ் டிஸ்ட்ராக்ஷனை பிளஷர்னு நினைக்காம பயத்தையே பாதுகாப்புன்னு நினைக்காம அமைதியா உட்கார்ந்து இருக்கிற அந்த பறவையை பார்த்து இந்த சின்ன பறவைக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு ஆஹா என்னடா இந்த பெரிய பறவை இவ்வளவு சாந்தமா இனிமையா இருக்கே இது என்ன ரகசியம் இது என்ன இந்த சின்ன பறவைக்கு பெரிய பறவையை நோக்கி தன்னையறியாத ஒரு ஈர்ப்பு பெரிய பறவையும் சின்ன பறவையை பார்த்து கண்களாலேயே தான் இருக்கின்ற அந்த நிலையினுடைய உயர்வையும் ஆனந்தத்தையும் சின்ன பறவை மேல பொழியுது நல்லா புரிஞ்சுக்கொண்ட சரியான நேரத்தில் சரியான நபர்களோட கண்ல படுறதுதான் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய பெரிய நன்மைங்கய்யா இந்த சின்ன பறவை பெரிய பறவையோட கண்ல படுது பெரிய பறவை சின்ன பறவையோட கண்ணில் பார்க்காம இந்த மரங்கள்ல கிளைகள்ல தாவிட்டு விளையாடிட்டு இருந்தாலும் பெரிய பறவை தன்னுடைய சக்தியினால் சங்கல்ப சக்தியினாலேயே அது அந்த சின்ன பறவையை பார்க்கறதுனால சின்ன பறவை தன்னை நோக்கி பார்க்க வைக்கின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க பெரிய பறவை சின்ன பறவையை பார்த்து சின்ன பறவை தன்னை நோக்கி பார்க்க வைக்கின்றது அப்போதான் அந்த சின்ன பறவை இந்த குழப்பம் துக்கம் இதெல்லாம் மூழ்கிட்டு இருக்கிறதுல இருந்து விடுபட்டு கொஞ்சம் நிமிர்ந்து என்னதான் நடக்குது அந்த பறவை இப்படி இருக்கே நாம ஏன் இப்படி இருக்கோம் நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் நமக்கு ஏன் இவ்வளவு துக்கம் இதுல இருந்து எப்படித்தான் வெளியில வர்றது அப்படின்னு யோசிக்க துவங்குகிற ஆழ்ந்து புரிந்து கொள்ளும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அச்சுணை நன்மையும் நான் ஒரே ஒரு காரணம் தான் சொல்லுவேன் சரியான நேரத்தில் சரியான நபர்களின் கண் என் மீது பட்டது என்னுடைய கண் அவர்கள் மீது படுமாறு அவர்கள் செய்தார்கள் அதுதான் வேற எதுவும் கிடையாது வாழ்க்கை மொத்தத்தில் ஒரு லைன்ல சொல்லிடுறாங்க சரியான நபர்கள் சரியான காலகட்டத்தில் அவர்கள் கண் என் மீது விழுந்தது என் கண் அவர்கள் மீது விழும் வகையிலே அவர்கள் செய்தார்கள்

தூண்டினார்கள் செய்தார்கள் அவ்வளவுதான் ஒரு ஞான குரு நம்மை பார்ப்பது அவர் கண் பார்வை அங்க எல்லாமே முடிஞ்சிருதுங்க அது விழுந்து விட்டால் அவர் என்ன பண்ணணுமோ பண்ணுவார் கரெக்டா உங்கள் பார்வை அவர் மீது விழ வைத்தே தீருவார் அவர் பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் பார்வை அவர் மீது விழுந்து விட்டால் முடிந்தது வாழ்க்கை துக்கம் துயரம் இதெல்லாம் பட்டு கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இது எல்லாம் பட்டு கொண்டிருக்கும் வாழ்க்கை முடிந்தது அதுக்கு மேல சர்வ சுதந்திர சர்வ ஆனந்த ஜீவன் முக்த வாழ்க்கை தான்